அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு முக்கியமான விஷயம். நோய்களில் ரெண்டு டைப் இருக்குது. Communicable diseases, நான் கம்யூனிகபிள் டிசீசஸ். தொற்றும் நோய், தொற்றா நோயின்னு இருக்குது. தொற்று நோய்னால் ஒரு ஆள் நோய்வாக இருக்கார், அவர்கிட்ட பழைய உங்களுக்கு வந்துடும். இப்போ ஒரு ஆள் டிபி பேஷண்ட்டு, அவர்கிட்ட மூவ் பண்ணோம்னா நமக்கு வந்துடும், தொற்றுரும். கொரோனா, இதெல்லாம் தொற்றும் நோய்கள். தொற்றாத நோய்கள், நான் கம்யூனிகபிள் டிசீஸ். ஒருத்தருக்கு அல்சர் இருக்குது, நீங்கள் அவர்கிட்ட பழகிட்டு இருந்தால் உங்களுக்கு அல்சர் வரணும் வராது. ஒருத்தருக்கு சுகர் இருக்குது, ஒருத்தருக்கு பிபி இருக்குது, இதெல்லாம் நான் கம்யூனிகபிள் டிசீசஸ், தொற்றா நோய்கள். இன்றைக்கு தொற்றாய் நோய்களினால் தான் மக்கள் அதிகமாக கஷ்டப்பட்டு இறக்கிறார்கள். அப்போ இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸில் ஒரு முக்கியமான விஷயம், தனக்கு தானே பொறுப்பு. அந்த நோய் வருவதற்கு அவர்களே காரணம். மற்ற நோய்களுக்கு வெளியே இருந்து கிருமி தாக்குதல், பூச்சி தாக்குதல், வெளி சூழ்நிலை சொல்லலாம். ஆனால் நான் கம்யூனிகபிள் டிசீஸுக்கு அந்த நபரே காரணம், வெளியால் யாரும் காரணம் அல்ல. அப்போ இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னா நீங்கள் தான் அந்த உணவு பேட்டர்னை சரிப்படுத்தி கொள்ள வேண்டும். நம்பர் ஒன், மத்தியானம் வாழை இலையில் தான் சாப்பிடணும். சுட சுட சாப்பிடணும். கொதிக்கணும் சோறு. அது கொஞ்ச நேரத்தில் இறக்க போகிறாங்கன்னா இலையை போட்டுடணும். அப்போ கொதிக்கிற சோத்தை அந்த இலையில் போடணும். அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் அல்லது நெய் விடலாம். கொஞ்சம் சீரண பொடி, பருப்பு பொடி அந்த மாதிரி போட்டு பிணைஞ்சு சாப்பிடலாம். அதுக்கு பிறகு சாம்பார் ரசம், மோர் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் அப்படி சாப்பிட்டு கையை கழுவுன போகிற பாருங்கள், அந்த இலை கருத்து இருக்கும். வைப்பதற்கு முன்னால் இலை பசுமையாக இருந்தது, சாப்பிட்டு முடித்த பிறகு அந்த இலை கருத்து விடும். அப்போ அந்த பச்சை நிறம்ங்கிறது எங்கே போச்சு? நான் சாப்பிடுகிற உணவின் மூலம் உள்ளே சென்றது. This is called chlorophyll, பச்சையம்னு சொல்லுவாங்க. எப்பொழுது குளோரோஃபில் உள்ளே போகுதோ கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட்டு நாம் ஆரோக்கியவான்கள், நோயிலிருந்து வெளியேறும் வாய்ப்பு. அப்போ இப்படி சாப்பிடுவதற்கு இலையில் மதியம் சூடாக சாப்பிட பழகிக்கொள்ளுங்கள். ஒரு கவலமாவது நெய் விட்டு சாப்பிடணும். க்ளோசிங்கில் மோர் விட்டு ஒரு கை கவலம் சாப்பிடணும். நான் இப்போ ஒரு நாலு பொறிக்கறி சொல்கிறேன், அதை கட்டாயம் எடுங்க. இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ் வந்து வெளியே வந்துடலாம். முதலில் ஒரு தயிர் பச்சடி, தயிர் பச்சடின்னா தயிர், அதில் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா அது இருந்தால் அது பச்சடி. அதில் சில நீர்க்காய்கள், காரட்டு, வெள்ளரிக்காய், சவ் சவ், நூல்கோல், டர்னிப்பு, பூசணிக்காய், தடியங்காய், இப்படி ஏதாவது ஒரு காய் போட்டிங்கன்னா it becomes நியூட்ரிசைன்டு, நல்ல ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு தயிர் பச்சடி. தாளிக்காத ஒரு சுண்டல், அதாவது ஒரு தொடுகறி, நீங்கள் அந்த சுண்டலை கொஞ்சம் எடுத்து குக்கரில் வேக போட்டு தாளிக்காமல் உப்பு மட்டும் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ இரண்டாவது ஐட்டம் ஒரு தாளிக்காத ஒரு சுண்டல், whatever it may be, எந்த சுண்டல்னாலும் தினம் ஒரு சுண்டல். மூணாவது ஏதாவது ஒரு கீரை, கட்டாயம் ஏதாவது ஒரு கீரை எடுக்கணும். கீரையில் இன்றைக்கி பத்து பதினஞ்சு கீரை இருக்குது. தினமும் ஒரு கீரை, அதை பொரிச்சாலும் சரி, அவிச்சாலும் சரி, கடைஞ்சாலும் சரி. அடுத்து நீராவியில் வேக வைத்த ஏதாவது ஒரு காய்கறி, முள்ளங்கி இருக்கலாம், முருங்கைக்காய் இருக்கலாம், பட்டர் பீன்ஸ் இருக்கலாம், பட்டாணி இருக்கலாம், கத்திரிக்காய் இருக்கலாம், வாழைக்காய் இருக்கலாம், முருங்கைக்காய் இருக்கலாம், என்ன காய் இருந்தாலும் நீராவியில் வேக வைத்த ஒரு காய்கறி. நீராவியில் வேக வைத்த காய்கறினா அப்படியே முழிக்காதீங்க. ஒரு இட்லி சட்டியில் துணி போட்டு அதில் நீங்கள் எந்த காயை வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நறுக்கி வச்சு அவிச்சு எடுத்துட்டிங்கன்னா this is called steam boiling. நீராவியில் வேக வைத்த ஒரு காய்கறி. அது வெந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு பேசின் எடுங்க, தேங்காய் பூ போடுங்க, தேங்காய் பூனா துருவல். அடுத்து சின்ன வெங்காயம் நறுக்கி போடுங்க, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, மல்லித்தழை, இந்த இலைகளெல்லாம் போடுங்க. லேசாக உப்பு போட்டுக்கோங்க. அப்போ சின்ன வெங்காயம், தேங்காய் துருவல், மிளகு சீரகம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இலைகளை போட்டு இது வெந்த உடனே அதை தூக்கி போட்டு அப்படியே கைட்டை கிளறுங்க. அடுப்புக்கு போகக்கூடாது, இதுதான் முக்கியம். அப்போ நீராவில் வேக வச்ச ஏதாவது ஒரு காய்கறி, ஒரு கீரை, ஒரு தயிர் பச்சடி, ஒரு தாளிக்காத ஒரு சுண்டல், இதை சரியாக மத்தியானம் இப்படி சாப்பிட்டீங்கன்னா இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ் இருக்கு இல்லையா, அதிலிருந்து நீங்கள் விடுதலை பெற்று விடுவீர்கள் நண்பர்களே.